Muthazhagu serial today எபிசோடில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன நடந்ததுன்னு வாங்க பார்க்கலாம். தனம் பேச்சியம்மா கிட்ட உண்மையை சொல்லிடுவாங்க. அவளை எப்படியாவது சொல்ல விடாமல் தடுக்கணும்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினா பிளான் பண்ணுறாங்க. இதுக்கு ஒரே வழி அந்த சரவணனை ஏதாச்சும் பண்ணணும், அப்போ தான் இவளுக்கு நம்ம மேலே பயம் வந்து எதுவுமே சொல்லாமல் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினா பிளான் பண்ணுறாங்க. தயாக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. ஏலகிரியில் தான் பூமி முத்தழகு குழந்தையோடு இருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்த குழந்தைய வந்து கடத்திட்டு போகிற மாதிரி கொஞ்சம் அவங்கள பயமுறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் தயா ரெஜினா கால் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏலகிரியில் இருக்கதா சொன்னீங்க பூமி முத்தழகு, ஆனால் இங்கே இல்லை, அவங்க இன்னும் ரீச் ஆகலை, கரெக்டாக அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் சொன்ன மாதிரி பண்ண முடியும் அந்த மாதிரி சொல்லவும் அதை கேட்டு ரெஜினா யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து பூமி முத்தழகு எடுத்த ஃபோட்டோவை வந்து பூமி போஸ்ட் போட் போஸ்ட்டு போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு அஞ்சலி வந்து இங்கே பாருமா அவங்க பீச்சில் ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. ரெஜினா இப்போ பீச்சில் தான் பூமி முத்தழகு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தயாக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. பூமி முத்தழகு எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக பேசிகிட்டே குழந்தைய கையில் வச்சு நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த டைமில் சில ரவுடி பசங்க குழந்தைய கையிலேருந்து பிடுங்க பார்க்குறாங்க. அவங்ககிட்ட இருந்து குழந்தைய காப்பாற்றிடுறாங்க. முத்தழகு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. பூமி இருந்துட்டு சொல்கிறாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் சரவணாவே அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இதெல்லாம் அந்த தயாவோட வேலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து அஞ்சலி ரெஜினா தனத்தை கூட தனியாக பேசியிருக்காங்க. என்ன உண்மையை சொல்ல போகிறேன்னு முடிவு பண்ணிட்டியா பேச்சே மாட்டேன், அதுக்கு முன்னாடி வந்து உன் குழந்தை பத்திரமா இருக்கான்னு சொல்லிட்டு முத்தழகுகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் முத்தழகு கால் பண்ணி விசாரிக்கிறாங்க, என்னம்மா நல்லா இருக்கீங்களா, டவுனுக்குலாம் இருக்கீங்க, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு முத்தழகு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. தனம் அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. அஞ்சலி ரெஜினா தனத்தை பிடிச்சி மிரட்டுறாங்க. என்ன இதுக்கப்புறமும் உண்மையை சொல்லலாம்னு நீ முடிவெடுத்தினா உன் குழந்தை உசுறு இருக்காது அந்த மாதிரி சொல்லவும் தனம் ரொம்பவே அழுகுறாங்க. தயவு செஞ்சு என் குழந்தைய எதுவும் பண்ணிடாதீங்க, நான் உங்கள் விஷயத்துல தலையிட மாட்டேன், என் குழந்தை உசுரோடு இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கேட்டு அஞ்சலி ரெஜினா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.